Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின இயற்கை உணவுப் பொருட்களில் பல பொருட்கள் இன்றைக்கி மறக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அதில் ஒன்று தான் பாதாம் பிசின். இது பாதாம் மரத்துலேருந்து வெளிவரும் இயற்கை ரேசின், அதாவது கம். குளிர்ச்சி தரும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உடலுக்கு சக்தி தர ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசின் தமிழ்நாட்டில் பரவலாக பயன்படுத்திட்டு வர ஒரு இயற்கை பொருள். இது உடலில் ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை வழங்குது. இது பாதாம் மரத்தோட பிசின்லேருந்து பெறப்படுது மற்றும் பாரம்பரிய உணவு மற்றும் மருத்துவத்தில் நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த பாதாம் பிசினை பயன்படுத்துகிற பலருக்கும் இதோட மருத்துவ குணங்கள் மற்றும் எளிமையான பயன்பாடை பற்றி தெரியறதில்ல. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த பாதாம் பிசின்னா என்ன, அதில் இருக்கிற ஊட்டச்சத்தோட மதிப்பு என்னென்ன, இது யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாதாம் பிசின் அப்படின்னா என்ன? பாதாம் பிசின் அப்படின்றது பாதாம் மரத்தில் அதோட பட்டையிலேருந்து பெறப்படுற ஒரு இயற்கை பிசின். இது பொதுவாக வெளிர் மஞ்சள் அல்லது பழுப்பு நிறத்தில் காணப்படுது. நீரில் ஊற வைக்கும்போது ஜெல் மாதிரி அமைப்பில் இது மாறுது. தமிழ்நாட்டில் இது பானங்கள் மற்றும் இனிப்புகள் மற்றும் பாரம்பரிய உணவுகளில் பயன்படுத்தப்பட்டு வருது. இதோட தனித்துவமான குணங்கள் உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கவும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை தீர்க்கவும் இது உதவியாக இருக்குது. பாதாம் பிசினில் அதிக அளவு நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் இயற்கை சர்க்கரைகளை கொண்டுள்ளது. இது கலோரிகளில் குறைவாக இருப்பதால் உடல் எடை மேலாண்மைக்கு ஏற்றது. இந்த பாதாம் பிசினில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து செல் சேதத்தை தடுக்குது. இயற்கை சர்க்கரைகள் உடனடி ஆற்றலை வழங்குது. இரத்த சர்க்கரையை சமநிலையில் வைத்திருக்குது. கால்சியம், மக்னீசியம் எலும்பு ஆரோக்கியத்துக்கு உதவுது. தசைகளோட செயல்பாட்டை மேம்படுத்துது. பாதாம் பிசினில் உள்ள அதிக நார்ச்சத்து செரிமான மண்டலத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இது மலச்சிக்கலை தடுக்கவும் குடல் இயக்கத்தை மேம்படுத்தவும் உதவியாக இருக்குது. மேலும் இதோட ஜெல் போன்ற அமைப்பு குடல் சோர்களை மென்மையாக்கி செரிமானத்தை எளிமையாக்குது. செரிமான பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்களுக்கு பாதாம் பிசின் ஒரு இயற்கை தீர்வாக அமையுது. செரிமான பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கிறதால இது ஒரு மருத்துவரை அணுகி நிவாரணம் பெறுறது ரொம்பவே நல்லது. தமிழ்நாட்டோட வெப்பமான காலநிலையில் உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒன்றா கருதப்படுது. பாதாம் பிசின் உடலுக்கு குளிர்ச்சியாக அளிக்கும் தன்மை கொண்டது. இதை பால் இல்லாட்டி தமிழ் மக்கள் தண்ணீரில் ஊற வச்சு உட்கொண்டுட்டு வராங்க. உடல் வெப்பநிலை சமநிலையில் இருக்க இது உதவியாக இருக்குது. கோடை காலத்தில் இது ஒரு சிறந்த பானமாக பயன்படுத்தப்படுது. பாதாம் பிசின் குறைந்த கலோரி உணவாக இருப்பதால் எடை குறைப்பு முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இதில் நார்ச்சத்து பசியை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை அளிக்குது. இதனால் அதிக உணவு உட்கொள்வதை குறையுது. எடை மேலாண்மை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த பாதாம் பிசின் ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது. பாதாம் பிசினில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியத்திற்கு பயனளிக்குது. இது ரத்தத்தில் உள்ள கொழுப்போட அளவை குறைக்கவும் இரத்த நாளங்களை பாதுகாக்கவும் உதவியாக இருக்குது. மேலும் இதில் உள்ள மக்னீசியம் மற்றும் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வச்சிருக்க உதவியாக இருக்குது. இதய நோய்களை தடுக்க பாதாம் பிசினை உணவில் சேர்ப்பது ஒரு இயற்கையான வழியாக அமையுது. பாதாம் பிசினில் உள்ள கால்சியம் மற்றும் மக்னீசியம் எலும்புகளை வலுப்படுத்தவும் தசைகளோட செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவியாக இருக்குது. குறிப்பாக வயதானவங்களுக்கு எலும்பு மெலிவு, அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனையை தடுக்க இது பயனுள்ளதாக இருக்கும். தசைப்பிடிப்பு மற்றும் வலிகளை குறைக்கவும் இது உதவியாக இருக்குது. பாதாம் பிசினில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுது. இது உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து செல்களை பாதுகாக்குது. இதனால் தொற்று நோய்களை எதிர்கொள்ள உடல் தயாராக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை பராமரிக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது ரொம்பவே முக்கியம். பாதாம் பிசின் சருமத்திற்கு ஈரப்பதத்தை அளித்து வறட்சியை தடுக்குது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் முதுமையை தாமதப்படுத்தவும் சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகளை குறைக்கவும் உதவியாக இருக்குது. பாதாம் பிசினை உணவில் சேர்ப்பது அல்லது முகமூடியாக பயன்படுத்துவது சருமத்திற்கு புத்துணர்ச்சியை அளிக்குது. பாதாம் பிசினில் உள்ள நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வச்சிருக்க உதவுது. இது கார்போஹைட்ரேட்டுகளை உறிஞ்சுதலை மெதுவாக்கி இரத்த சர்க்கரையில் திடீர்னு உயர்வை தடுக்குது. நீரிழிவு நோய் உள்ளவங்க தங்களோட உணவு முறையில் மருத்துவர் ஆலோசனையோட இந்த பாதாம் பிசினை அவங்களோட உணவில் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. இந்த பாதாம் பிசின் பலவிதமான உணவுகளை நம்ம சேர்க்கலாம். இதை பயன்படுத்துவதற்கு முன்னாடி அதை சுத்தமாக தண்ணியில் 6லேருந்து 8 மணி வரை ஊற வைக்கணும். இதன் பிறகு இது ஜெல் போன்ற அமைப்பை பெறும். அந்த பாதாம் பிசினை பானங்களில், அதாவது பால், ரோஸ் மில்க் அல்லாட்டி பழசாறில் கலந்து குடிக்கலாம். இனிப்புகளில் ஜிகர்தண்டா, பால்கோவா அல்லது பாயசத்தில் சேர்க்கலாம். ஸ்மூத்திகள், பழங்கள் மற்றும் தயிரோட கலந்து ஆரோக்கியமான ஸ்மூத்தி தயாரிக்கலாம். முகமுடி, ஜெல் வடிவில் முகத்தில் தடவி சருமத்திற்கு ஈரப்பதம் அளிக்கலாம். கோடை காலத்தில் உடல் சூட்டை குறைக்கும். தாகம் அடிக்கடி வர்றவங்களுக்கு சிறந்தது. அதிகமாக வேலை செய்யும் போது உடலில் தேங்கும் சூட்டை இது குறைக்குது. வயிற்றெரிச்சல், அமிலம், அஜீரணம் போன்றவற்றை இது குறைக்கும். வயிற்றை குளிர்விக்குது, மலச்சிக்கலை தடுக்குது. தண்ணீரில் ஊறிய பாதாம் பிசின் ஜெல்லி மாதிரி ஆகும். அதை குடித்தா வயிறு நிறைஞ்ச உணர்வு தரும். அதிகமாக சாப்பிட்றத தடுக்குது. பாதாம் பிசின் சத்தான பானமாக குடித்தா சோர்வு போகும், உடலுக்கு சக்தி தரும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கர்ப்பிணி பெண்கள் குளிர்ச்சி பெறவும் ஆரோக்கியமாக இருக்கவும் சிறிதளவு இதை எடுத்துக்கொள்ளலாம். பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு தண்ணீர் அளவை அதிகரிக்க இது உதவியாக இருக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பாதாம் பிசின் பொதுவாக பாதுகாப்பானது அப்படின்னாலும் சில முன்னெச்சரிக்கைகளை கடைபிடிக்கணும். அதிக அளவு சாப்பிட்றது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் மருத்துவ நிலைகள் உள்ளவர்கள் மருத்துவரோட ஆலோசனை பெற்ற பிறகு தான் இதை சாப்பிடணும். மேலும் பாதாம் பிசினை உணவில் சேர்க்கிறதுக்கு முன்னாடி அதோட தரத்தை உறுதி செய்யணும். இந்த இயற்கை பொருள் உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு சிறந்த துணையாக இருக்குது. இதை உணவில் சேர்ப்பது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் ஒரு முழுமையான அணுகுமுறையை பின்பற்றுறது ரொம்பவே முக்கியம்.
இதை அடிக்கடி சாப்பிட்றதால வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். உடல் அதிக குளிர்ச்சி அடைஞ்சு காய்ச்சல், சளி வரக்கூடும். சிலருக்கு வயிற்று வலி, வீக்கம் ஏற்படலாம். அதிக அளவு எடுத்தால் உடல் மிகுந்த குளிர்ச்சி அடையும். கருப்பை சுருக்கமும் ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். எனவே மருத்துவர் ஆலோசனைக்கு பிறகு தான் இதை எடுத்துக்கொள்ளணும். ஜெல்லி மாதிரி இருப்பதால் இனிப்பான பானங்களில் கலந்து குடிப்பாங்க. அதிகமாக எடுத்தால் சர்க்கரை அளவு உயரக்கூடும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஒரே நாளில் அதிகமாக சாப்பிடக்கூடாது. சிறிய அளவில், குறிப்பாக கோடை காலத்தில் மட்டும் பயன்படுத்துறது ரொம்பவே சிறந்து. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பாதாம் பிசினை நம்ம எப்படி சாப்பிடலாம்? பாதாம் பிசினை ஒரு இரவு முழுக்க தண்ணீரில் ஊற வச்சு அது மறுநாள் காலையில் எடுத்து பார்க்கும்போது ஜெல்லி மாதிரி மாறி இருக்கும். அதை பால், ஜூஸ், பானம், பானகம், சர்பத் போன்றவற்றில் சேர்த்து குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் ஊற வச்சு எடுத்தால் போதுமானது. இந்த பாதாம் பிசின் ஒரு இயற்கையான பல்நோக்கு உணவுப் பொருள்னு சொல்லலாம். இது செரிமானம், இதய ஆரோக்கியம், எடை மேலாண்மை, எலும்பு வலிமை மற்றும் சரும ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை வழங்குது. இதை உணவில் சேர்ப்பது ரொம்பவே எளிது மற்றும் பயனுள்ளதும் கூட. இருந்தாலும் அதை மிதமாக பயன்படுத்துறது, மருத்துவ ஆலோசனை பெறுவது ரொம்பவே முக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை சாப்பிட்றது நல்லது. பாதாம் பிசினை உங்கள் வாழ்க்கை முறையில் ஒரு பகுதியாக்கி ஆரோக்கியமான வாழ்க்கையை அனுபவிக்குங்க. இது ஒரு இயற்கையான குளிர்ச்சி மருந்து. சரியான அளவில் எடுத்தால் நமக்கு பல நன்மைகளை தருது. ஆனால் அதிகமாக எடுத்தால் தீமையும் இருக்குது. எனவே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத மறக்கக்கூடாது. நீங்கள் இந்த பாதாம் பிசினை எப்படி உட்கொண்டுட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.